வணக்கம் பாலமுருகன். தோழர் மதிவதனியை பற்றி அவதூறு பரப்பிய ஒரு கலட்டு கபோதிய போலீஸ் இன்னைக்கு கைது பண்ணியிருக்கு.
காந்தலட்சுமி அவ வந்து நீ சொல்றது மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, மதிய என்ன பேரை வச்சுக்கலாம். இந்த தெலுங்கு திராவிடம் பூராமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னால, படிக்க சொன்னார் படிச்சுட்டா. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் 4 ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளையும் 4 ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு. அப்பதான்
வம்மம் மண்டை முழுக்க வம்மம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த வம்மம் வாந்தியா வெளியே வந்து கக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை ஒட்டு மொத்தமா குத்தகைக்கு எடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட கும்பலுக்கு பேர் நாதாக்கா, நாதாரியோடைய கட்சி அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு பொறுக்கி கும்பல் இருக்காங்க பாத்தீங்கல்ல. இவனுங்க ஃபுல்லா என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல சோத்த தின்ன கும்பல் போக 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 அந்த சோறோடைய சுவை அவங்களுக்கு பிடிக்காம அவனுங்க போட்ட சாணியவே நக்கி தின்னக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கி நிலைமைக்கு அவங்க ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தனால அப்படியே ஒரு பெரிய கும்பலை திரட்டி வச்சிருக்கிறான். அந்த கும்பல்ல இருக்கக்கூடிய ஒரு கெலட்டு பீஸ் தான் மதிவதனிய படு கேவலமா பேசுச்சு. அதாவது அவதூறுகளை அள்ளி வீசுவதுல இவனுங்களை தாண்டி இந்த உலகத்துல வேற எவனுமே இல்லைங்கிற ரேஞ்சில் அதிகபட்சமான பொய்யையும் புருட்டையும் புரடாவையும் இவனுங்க கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு மதிவதனி அவர்களுடைய அவங்களுடைய அந்த என்ன சொல்றது பிறந்த குழந்தைய பழனியில நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வரக்கூடிய அன்னைக்கு தான் நானே நிகழ்ச்சியில ஆசிரியர் தலைமையில திராவிடர் இயக்கத்துல இணைஞ்சோம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 28 வருஷம் ஆச்சு. பழனியில சாயந்தரமா நாங்க வந்து திண்டுக்கல்ல இருந்து பழனியில ஐயா சிலை திறப்பு விழாவுக்கு மொத்தமா எங்க தலைவர் வீரபாண்டியோடைய தலைமையில கூட்டிட்டு போய் ஆசிரியர் நிகழ்ச்சியை முழுமையாக இருந்து அந்த நிகழ்ச்சியில வந்துகிட்டு ஆசிரியர் எங்களுக்கு எல்லாம் புதிய தோழர்களுக்கு துண்டுலாம் போட்டு சிறப்பு செஞ்சு அதுக்கு அடுத்த நிகழ்ச்சியா தான் அவங்க அப்பா சேது வந்துட்டு குழந்தைய தூக்கிட்டு வந்து இந்த பொண்ணுக்கு வந்துட்டு வயிற்றுல இருக்கும் போதே அந்த பொண்ணு பொண்ணா பிறந்தா மதிவதனி, பையனா பிறந்தா பிரபாகரன் பேர் வச்சுட்டவங்க ஐயா, அதனால இந்த பொண்ணுக்கு துண்டு சீட்டுல எழுதி கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி மதிவதனி பேர் வைங்கன்னு சொல்லிட்டு. இவனுங்க என்னடானா இது நடந்திருக்கக்கூடியது வரலாற்று உண்மை.
இவனுங்க என்னடான்னா என்னத்துக்கு காந்த லட்சுமின்னு ஒண்ணு புதுசா கிளப்புறாங்க. ஒரு பொய்யை தொடர்ச்சியாக பரப்புவதின் மூலமாக 10ஆம் நாள் அந்த பொய் உண்மையாக மாறும் அப்படிங்கிற கேடுகட்ட அடி முட்டாள்தனம், அடிகட்ட அடி முட்டாள்தனமா பாசிஸ்டுகளுடைய எண்ணம் இருக்கு பாத்தீங்களா. இதைத்தான் ஹிட்லர் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதைத்தான் வடக்கு RSS காரனும் செஞ்சுட்டு இருக்கான். இதைத்தான் இப்ப தெற்க ராதாக்காரனும் செஞ்சுட்டு இருக்கான். ஆனா இங்க இருக்கிறவன் ஒண்ணும் கோயான் கிடையாது, முட்டாள் கிடையாது. அந்த அளவுக்கு அடி முட்டாள் அட்டபாடா பேசக்கூடியவன் இவனை பேச்ச கேட்டுக்கிட்டு ஓஹோ அப்படியா இதுவா அதுவான்னு பேசக்கூடிய அளவுக்குலாம் இங்க இருக்கிறவனுக்கு கொஞ்சம் அறிவு மழுமட்டையாலும் கிடையாது. உட்கார வச்சு நல்லா ராடி ஏத்தனாதான் அவன் சரிப்பட்டு வருவான். ஏண்டா பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு இருக்கு. பெரியார வந்துட்டு 10 பேர்த்திட்ட போய் அந்த வார்த்தைகள்லாம் சொல்றதுக்கு கூட நமக்கு வந்துகிட்டு வெக்கமா இருக்கு. இந்த கேடுகிட்ட எச்ச பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா. இவங்க எல்லாம் என்னதான் இவங்களுக்கு மனநிலை அப்படிங்கிறதே தெரியல. மனநிலையின் வெளிப்பாடாகத்தான் இவங்களுடைய பேச்சு இருக்கு. ஒரு பேத்தி வயதுல இருக்கக்கூடிய ஒரு மதிவதனி அவர்களை எவ்வளவு தரக்குறைவாக, அதுவும் அவனுடைய தலைவரா, யார் அவனுடைய தலைவர்னு கேட்டா பிரபாகரன் ஒய்ஃபு மதிவதனியா. இவங்க எந்த அளவுக்கு இவங்களுடைய தலைவர்களை மதித்திருக்கிறார்கள் என்பதுடைய தான் இவருடைய பேச்சு தான். அந்த பேச்சு தான் இவங்களுடைய பேச்சோடைய வெளிப்பாடா இருக்கு. ஒரு மதிப்பு சார்ந்து வரக்கூடிய ஒரு பேச்சு, அந்த பேரை வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி இவ்வளவு இழிவாக பேச முடியுமா? முதல்ல எவ்வளவுக்கு எவ்வளவு கேடு கெட்ட எச்ச பொறுக்கிகளோட விளைவுன்னா, சைமன் செபஸ்டி எப்படி இருக்கா இந்த உலகத்துல? பெண்கள் பற்றி அவனுடைய பார்வை என்ன? பெண்கள் பற்றி அவனுடைய நடத்தை இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல எந்த அளவுக்கு பெண்டிங்ல இருக்கு? அந்த பெண்மை பாதிக்கப்படக்கூடிய பெண் இன்னைக்கு வரைக்கும் இவனை செருப்பால அடிக்காத குறை மட்டும்தான் பாக்கி. மற்றபடி அத்தனை விஷயத்திலையும் கழுவி கழுவி ஊற்றி ஊத்தி ஆயாச்சு. ஒரு வார்த்தை இவனால் பதில் சொல்ல முடிஞ்சிச்சா? இன்னும் இவன் பெண் சம்பந்தமான அந்த கொக்கரிப்பும் திமிரும் எந்த அளவுக்கு இவருடைய தலைவன் சொல்லிட்டு இருக்கவன்ட்டு இருந்து வாயிலிருந்து வெளியில வருது. அப்போ இவன் பேசக்கூடிய பேச்சத்தான் அடி ஒற்றி தான் அவன் பேசுவான். அப்போ இது எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர் சொல்லுவாரு, இந்த இவங்க எல்லாம் தானாக அழிந்து போகக்கூடியவர்கள். ஆனால் சில இடத்துல நாம சில நமது எதிர்ப்பு கருத்துக்களை வந்து பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். அவங்க பெருந்தன்மையா சரி இந்த நாய் குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம், பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வந்துகிட்டு இன்னைக்கு இந்த கிழட்டு தெருநாயை இழுத்துட்டு போய் இன்னைக்கு உள்ள வச்சு குறைந்தபட்சம் நீதியரசர்கள் வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புறோம். நல்லா வாயை உடச்சு விட்டாங்க எல்லாம் சரிப்பட்டு வருவான்னு நினைக்கிறேன். டேய், அந்த நாதாக்கா ஜாம்பிஸ் கும்பல் இருக்காங்க பார்த்தீங்களா, விமர்சனத்துக்கு விமர்சனத்தை பதிலாக வையுங்கள். அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த கிழட்டு கபோதி மாதிரி தான் நீங்களும் உள்ள போவீங்க. வாழ்க்கைய தொலைச்சிடாங்க, அவ்வளவுதான்.